வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. என்ன சுரேஷ் கோபி வந்து தனக்கு கேபினெட் தான் வேணும், இல்லைன்னா பரவாயில்ல நான் எம்பியாவே இருந்துட்டு போயிடுறேன், எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, எனக்கு சினிமா கமிட்மெண்ட் இருக்குன்னு, என்னடா அது நேற்று பதவி ஏற்றுட்டு இன்னைக்கு இப்படி சொல்கிறாரே அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. பட் இல்லை இல்லை நான் மோடி அமைச்சர்கள் இருக்கிறது எனக்கு பெருமையான விஷயம் மாற்றி பேசிட்டாரு. சரி ஓகே, என்னதான் இருந்தாலும் ஒரு நாள் அவர் லைட்டாக அப்படி ஜர்க்கடிச்சுட்டு மாறினது அப்படிங்கிறது ஏதோ ஒன்று அவர் அழுத்தம் கொடுக்கிறார் என்று தான் அர்த்தம். பொதுவாகவே தென்னிந்தியாவிற்கு, தமிழர்களுக்கு, மலையாளிகளுக்குங்கிறப்ப பாஜக ஒன்றும் பெரிய லெவல் அவர்களுக்கு செய்யணும்னு நினைக்காது. ஏன்னா அங்கேருந்து அவங்களுக்கு வராது, ஓட்டா வராததுனால தமிழ்நாடு, கேரளா இது மாதிரி பகுதிகளுக்கு வந்து அவங்க செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. அந்த விதத்தில் இப்போ சுரேஷ் கோபி வந்து அங்கேருந்து ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் ஏதோ பேசி சமாளிச்சிருக்கிறாங்க. இந்த சுரேஷ் கோபி பிரச்சனையெல்லாம் துக்கடா இஷ்யூ. இன்னும் பல்வேறு அழுத்தங்கள் வரப்போகுது. நீங்கள் போகிற போக பாருங்க, மாஞ்சி என்ன பாடுபடுத்த போறாருன்னு பாருங்க. மாஞ்சியே பிரச்சனை பண்ணுவார். இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க மாஞ்சி பிரச்சனை பண்ணுவார், அஜித் பவார் கேட்பார், ஷிண்டே மகாராஷ்டிரா எலெக்ஷன் நெருங்க நெருங்க ஷிண்டே என்ன பாடுபடுத்த போறாரு, எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்க்க தான் போகிறோம். ஆனால் இது எல்லாமே அமைச்சரவை அமைக்கிறது, கேபினெட் யாருக்கு ஒதுக்குறாங்க, இதில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, என்னென்ன இருக்கிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் தவிர்த்து இதை தவிர்த்து இந்த அமைச்சரவையெல்லாம் இருக்கட்டும், ஏதோ ஒன்று ஃபார்ம் பண்ணி முடிச்சிடுறாங்க, அவங்க அவங்களுக்கு கேட்டதை கொடுத்து ஏதோ முடிச்சிட்டாங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன். அடுத்து ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, மூணே நாளில் 31 லட்சம் கோடி ரூபா அடித்து காலி பண்ணியிருக்கிறாங்க. ஊழல்னா ஊழல். 3 நாளில் எலெக்ஷன் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியான ஒரு 3 நாளில் மட்டும் 31 லட்சம் கோடி ரூபா. என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுதான் பங்குச்சந்தை. வைக்காத ஒரு விஷயத்தை விற்கிறதுக்காக நடத்துகின்ற ஒரு பேர ஊழல், ஊக அரசியல், இப்படி வேணாலும் சொல்லலாம். ஒரு 30 கம்பெனிகளின் பங்குகள் ஏற்றம் இறக்கம் இருப்பதை சொல்லுகின்ற அந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற விஷயத்தை வச்சு இந்திய பொருளாதாரத்தை அவர்கள் தீர்மானிப்பது, தேர்தல் முடிவுகள் இதை வைத்து இதற்கும் பங்குச்சந்தைக்கும் தொடர்புபடுத்தி அது மூலம் தங்களுக்கு தேவையான முதலாளிகளை வளர்த்து விடுவது. இந்த ஹர்ஷத் மேத்தா ஊழல்லாம் வந்தது, பங்குச்சந்தை ஊழல். அது எப்படின்னா, ஒரு ஏறாத பங்கை ஏற போறதா மாதிரி சொல்லி வாங்குற மாதிரி வாங்கி கடைசியில் விற்கிறப்ப விலை குறைஞ்சு நிறைய கோடி அவர் அடிச்சிட்டாரு, திட்டமிட்டு அவர் பண்ணிட்டாரு பங்குச்சந்தை ஊழல்னாங்க. அதுக்கப்புறம் தான் அதை ஒழுங்குபடுத்தி நிப்டி இந்த மாதிரியான கான்செப்ட்ல கொண்டு வந்தாங்க. அது பங்குச்சந்தை தொடர்பாக பாண்டியத்தம் பெற்றவர்களுக்கு அது குறித்து இன்னும் நுட்பமாக தெரியும். இப்ப நம்ம மோடி அமித்ஷா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பங்குச்சந்தைய தனது பணக்கார நண்பர்களுக்கு, கார்பரேட் நண்பர்களுக்கு விற்கணுங்கிறதுக்காண்டி அவர்களுக்கு ஒரு பில்டப் கொடுக்கணும். ஏற்கனவே ஹிண்டன்பர்க் அறிக்கை அதைத்தானே சொல்லுச்சு, பல நாடுகளில் இவர்கள் பங்கு வளர்ச்சியில் இருப்பதாகவும், இவர்களுடைய பங்குகள் பெரிய அளவில் வெற்றி பெற இருப்பதாகவும், லாபத்தை அடைந்து கொண்டிருப்பதாகவும், விற்காத சரக்க எப்படியோ விலை பேசி வித்துட்டான்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி தான் பல்வேறு நாடுகளில் இவர்கள் வங்கிகளில் இவர்களுக்கு ஊக்கம் கொடுத்து போனஸ் மார்க் கொடுத்து இவங்கெல்லாம் பெரிய ஆட்கள், இவங்க நல்ல இவங்க ஷேர் பங்குகளை வாங்குனீங்கன்னா பெரிய லெவலில் ஆயிடுறாங்கிற மாதிரி திட்டமிட்டு செயற்கையாக உருவாக்கப்பட்டு தான் அதானி பங்குகள் வளர்ந்ததுன்னு இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கையில் வந்ததை நீங்கள் எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க. அதே மாதிரி தான் இந்த பங்கு சந்தையிலையும் இவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு இந்த தேர்தல் கருத்து கணிப்பெல்லாம் பயன்படுத்திக்கிட்டாங்க. தேர்தல் கருத்து கணிப்பு வர்றதுக்கு முன்னாடி அமித்ஷா ஒன்று சொன்னார், நினைவு இருக்கா உங்களுக்கு? ஜூன் 4ஆம் தேதி பங்கு சந்தையெல்லாம் கண்ணாமண்ணான்னு ஏறப்போகுது, அவ்வளவுதான், நான் சொல்றதை சொல்லிவிட்டேன், வாங்குறவங்க வாங்கிக்கோங்க. ஏங்க, இது ஒரு அரசியல்வாதியோட வேலையா? ஒரு உள்துறை அமைச்சருடைய வேலை பங்கு சந்தையில பங்கு வாங்கிக்கோங்க மக்களின்னு சொல்றது வேலையா? மக்களுக்கான அரசியலை செய்வதை விட்டுவிட்டு ஒரு வியாபாரிக்கு தரகு வேலை பார்ப்பது போல நீங்க வந்து பாத்துக்கோங்க, பங்கு சந்தை ஷேர் மார்க்கெட் ஏறப்போது, ஏறு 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 அப்படிங்குவாங்களே, மீன் மார்க்கெட் நிக்காது போட்டு போட்டுங்கிற மாதிரி ஏறுறவங்க ஏறிக்கோங்க, பங்குச்சந்தை ஏறப்போது ஒரு உள்துறை அமைச்சர் சொல்றாரு ஜூன் 4 பங்குச்சந்தை ஏறப்போகுதுன்னு. இதுல விவரம் தெரிஞ்ச ஷேர் மார்க்கெட் நிபுணர்கள்லாம் பொழைச்சுக்குவான், கெஸ் பண்ணுவான், பார்த்து இடம் நேரம் பார்த்து இறக்குவான். எவ்வளவோ சாமானிய நடுத்தர மக்கள் இந்த ஷேர் மார்க்கெட்ல போட்டு பணம் வருதான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களாம் இருக்கான். அவனுக்கெல்லாம் பணம் போச்சு. அதுல அடிச்ச ஊழல் தான் நான் சொல்லக்கூடிய 31 லட்சம் கோடி ரூபாய் லாஸ்ட் 3 டேஸ்ல அடிச்சது. இந்த ஊழல் அமித்ஷா பங்குச்சந்தை குறித்து பேசியது, வாங்குங்க என்று பேசியது. தேர்தல் கருத்து கணிப்புகள் பாஜக தான் வெற்றி பெறும்னு வந்தது. அதற்கு பிறகு பங்குச்சந்தையில் ஏற்பட்ட வீழ்ச்சி, ஏற்ற இறக்கங்களுக்கு யார் பொறுப்பு? இதைத்தான் ராகுல் காந்தி கேட்டிருக்காரு. நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் இதை நான் எழுப்புவேன், இதை எழுப்ப வேண்டும் ராகுல் காந்தி இப்பயே கோரிக்கை வச்சிட்டார். இது மிகப்பெரிய பிரச்சனைங்க. இப்ப இவங்க வந்து அமைச்சரவை அமைக்கிறதில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. கூட்டணி கட்சிகள் என்ன இலாக்கா ஒதுக்க போறாங்க, சபாநாயகர் பதவி கிடைக்குமா, சிண்டே இப்பயே நீட்டு கூடாதுன்ட்டாரு, அக்னிபத்து கூடாதுன்னு நிதிஷ்குமார் சொல்லிட்டாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தே ஆகணும்னு பீகார்ல இருந்து வலுவான குரல்கள் வந்துருச்சு. இது போக முஸ்லீம்கள் இடஒதுக்கீடை கை வச்சிங்கன்னா வேற மாதிரி ஆயிரும்னு யார் சொல்லியிருக்கா? சந்திரபாபு நாயுடுடைய பையன் சொல்லிட்டாரு. இப்ப இந்த மாதிரி கொள்கை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு. அமைச்சரவையில யார் யாருக்கு கொடுக்கறதுங்கிறது அதிகாரம் சார்ந்த பிரச்சனையும் பாஜகவுக்கு இருக்கு. அது போக இவங்க ஒருவேளை இந்த பிரச்சனையிலிருந்து தப்பித்து விட்டால் கூட இந்த பங்குச்சந்தை ஊழல் 3 நாளில் 31 லட்சம் கோடி, சூப்பரா இருக்குல்ல ரைமிங்கா? அந்த ஊழல் பிரச்சனையை நாடாளுமன்றம் தொடங்கினவுடனே எழுப்புவாங்க. முத மாதிரி வலுவில்லாத ஜனநாயகம் அல்ல, வலுவான ஜனநாயகம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே சொல்லிட்டாரு, நல்ல எதிர்கட்சிகள் ஸ்ட்ராங்கா இருக்கீங்கன்னா சூப்பர், அதான் ஜனநாயகம் நல்லா இருக்கும், 5 வருஷம் நாடு உருப்படியா இருக்கும். சொன்னது யாரு? ரஜினிகாந்த் சொல்லியிருக்காரு, ராகுல் காந்தி சொல்லல, ரஜினிகாந்தே சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் கட்சி அதிக எண்ணிக்கையில் எதிர்கட்சியா இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு, நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இப்ப வந்து இந்த பிரச்சனையை வந்து இவங்க நாடாளுமன்றம் இப்ப முன்னாடி மாதிரி இவங்க நடத்த முடியாது. யாரையும் பேச விடாம பேசுறவங்களை தூக்கி போடுறது, அதானின்னு சொன்னா அவங்கள தூக்கி கேஸ் போடுறது, அவங்கள கைது செய்யறது, பார்லிமெண்ட்ல இருந்தே தூக்கி எறிகிறது, மொய்த்ராவை வந்து நைட்டு விசாரணை நடத்துறது, அந்த பெண்ணிட்ட போய் கண்ணிய குறைவா விசாரணை நடத்துறது, ராகுல் காந்தியை வந்து என் ஜாதியை சொல்லி திருட்டாருன்னு கட்டுக்கதை விட்டு பொய் வழக்கு போட்டு அவர் எம்பி பதவியை நீக்கிறதுக்கான முயற்சி செய்யறது, இதெல்லாம் இனிமே நடக்காது.
இந்த பங்குச்சந்தை ஊழல் எவ்வளவு கோடி பணம், எதுக்கு அமித்ஷா பங்குச்சந்தையில வாங்க சொன்னாரு, ஏன் தேர்தல் கணிப்பு உங்களுக்கு சாதகமா வந்துச்சு, அந்த India Today, Axis My India போன்ற நிறுவனங்கள் இப்படி வெளியிட்டதுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு, இப்படி நீங்க வெளியிட்டதுக்கும் பெருநிறுவனங்களுக்கும் கார்பரேட்டுகளுடைய அவர்களுக்கு போன பணத்திற்கும் என்ன தொடர்புங்கிறது லிஸ்டோட ராகுல் இப்போது கேட்க ஆரம்பித்திருக்கிறார். நாடாளுமன்ற கூட்டுக்குழு பார்லிமெண்ட் ஜாயிண்ட் கமிட்டியில இதை நான் வைப்பேன் ராகுல் காந்தி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த பங்குச்சந்தை ஊழல் இந்திய அளவில் இன்னைக்கு ரொம்ப பொருளாதார அளவில் எக்கனாமிக் டைம்ஸ் போன்ற பத்திரிகைகள் இந்த ஷேர் மார்க்கெட் எப்படி எப்படி கைமாறி இருக்குது முதற்கொண்டு டீட்டெயில்டா ஒரு எக்கனாமிக் ஸ்டாட்டிஸ்டிக்ஸா அனலைஸ் பண்ணி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் இப்போ மோடி அமித்ஷாவுக்கு பெரிய தலைவலியா இருக்கு. இப்போ அமைச்சரவை இந்த இப்போ போய் சுரேஷ் கோபி வந்து கேபினெட் வேணும்னு கேட்டாருன்னா அவருக்கு பக்கோடா மாதிரி தூக்கி எறிகிற மாதிரி இருக்கும். அவ்வளோ துக்கடா பிரச்சனை சுரேஷ் கோபி பிரச்சனைனா. அதை விட பெரிய பிரச்சனை இதுதான். அது மட்டும் இல்லை, இன்னொரு பிரச்சனை சொல்றாங்க. எலெக்ஷன் ரிசல்ட் அன்னைக்கு 1 மணிக்கு பிறகு அமித்ஷா ஃபோன் பண்ணி பேசினாரு. 113 தொகுதிகளில் மாற்றம் வரப்போகுது, 50 ஓட்டு 500 ஓட்டு வித்தியாசத்துல தான் இவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ திருப்பி ரீ கவுண்ட் பண்ணால் 100 113 சீட்டு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இந்தியா கூட்டணி வந்து அறுதி பெரும்பான்மை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை இழக்கக்கூடிய அபாயம் இருக்குங்கிற விஷயமும் வந்துகிட்டு இருக்கு. அது குறித்து இந்தியா கூட்டணி லீகலாக என்ன ஸ்டெப் போக போறாங்கன்னு இதுவரையும் சரியா தெரியல. அந்த இது போனாங்கன்னா இன்னொரு பெரிய தலைவலி. பங்குச்சந்தை ஊழல் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் ராகுல் எடுப்பாரு. இந்தியா கூட்டணி ரீகவுண்ட் அப்படிங்கிற கான்செப்ட்ல போனாங்கன்னா அது இதுக்கு மேல பெரிய தலைவலி. இதையெல்லாம் பார்க்கும்போது அமைச்சரவையில் சுரேஷ் கோபி போறாரு, அடுத்து நிதிஷ் இவங்க கேட்க போறாங்கிறது கூட சாதாரண பிரச்சனையாயிரும். அந்த அளவுக்கான பிரச்சனைகளை இப்போது பாஜக, மோடி, அமித்ஷா இவர்கள் சந்திக்க இருக்கிறார்கள். இது வந்து பெரிய பிரச்சனையாக எழுப்ப போகிறது. ஏன்னா பங்குச்சந்தைங்கிறது வந்து அசோக் மேத்தா காலத்துல இருந்து சில பேருக்கெல்லாம் அப்பதான் தெரியும், என்னப்பா இது அவங்களுக்கு வேண்டப்பட்ட பங்கை வாங்குற மாதிரி வாங்கிக்கிட்டு விலையை ஏற்றிட்டு மற்றவங்க விற்கும் போது விலையை குறைச்சிருவாங்களாமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்தது. அந்த அசோக் மேத்தாவாது அவர் சம்பாதிக்கிறதுக்கு அவருக்காண்டி பண்ணாரு. ஆனா மோடி அமித்ஷாங்கிற ஒரு கவர்மெண்ட்டு, நம்ம இந்திய மக்களினுடைய அரசாங்கம், யாரோ சில கார்பரேட் நிறுவனங்கள் சம்பாதிக்கணுங்கிறதுக்காண்டி இவங்க பேசுறாங்க. இந்திய மக்களை பங்குச்சந்தையில் நீங்க போடணும், நீங்க இந்த டேட்ல வாங்கணும்னு சொல்வதற்கு இவங்க பங்குச்சந்தை வித்தகர்களா? உள்துறை அமைச்சரும் பிரதமரும் அதுக்கு தான் இருக்காங்களா? சரி, அதையாவது உண்மையில இப்ப நீங்க இந்திய மக்களை ஓட்டாண்டி ஆக்கியிருக்கிறாங்களே, லாஸ்ட் 3 டேஸ்ல எப்படி 31 லட்சம் கோடி ரூபா இது பண்ண வச்சுன்னு இப்ப இந்த கணக்கு கேட்டிருக்கிறாங்களே, இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? ஆக இந்த பாஜக அரசியலுடைய மிக முக்கியமான பிரச்சனையா நான் இதை அணுகிறேன். அமைச்சரவை இருக்கட்டும், அமைச்சரவை அமைச்சர் பிரச்சனை, அது நெருக்கடி, நிதிஷ் ராகுல் கொடுக்கறது, கொள்கை ரீதியான பிரச்சனை எல்லாம் இருக்கு, இல்லைங்கல்ல. நீட்டு இப்பயே கூடாதுன்னு சிண்டேவே சொல்லிட்டாரு. அதெல்லாம் ரொம்ப மேல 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 வாரியா தெரிஞ்சது, மேலெழுந்து வாரியா தெரிந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய இடிகள், இவங்களை நோக்கி நிற்கக்கூடிய கத்தி, தலைக்கு மேல நிற்கக்கூடிய கத்தி. ஆனால் இதுதான் இன்னும் டெப்தா போக போகுது.
இது எப்படி என்ன ஏதுன்னு வந்தீங்கன்னா, இவர்கள் சார்ந்த அந்த பெருநிறுவனங்கள், அந்த தலைகள், அதானி, அம்பானி போன்றவர்கள், அந்த கிரானிக் கேபிட்டலிஸ்ட் எல்லாரும் சிக்குவாங்க. இதை ராகுல் காந்தி விடமாட்டேன்னு சொல்லியிருக்கிறார். அதுதான் ரொம்ப விஷயம். ராகுல் காந்தி மட்டும் இல்லை, இந்தியா கூட்டணியும் இதில் ஒன்றுபட்டு நின்று நம்ம இந்திய மக்களின் பொருளாதாரத்தை இப்படி ஒரு 20-30 நிறுவனங்களுக்காக இந்திய மக்களின் பொருளாதாரத்தை உறிஞ்சுகிறீர்களே, உங்களை நம்பி வாக்களித்த நடுத்தர வர்க்க ஏழை மக்களினுடைய வாழ்வாதாரத்தை இப்படி பறிக்கிறீர்களே அப்படிங்கிற விஷயம் போகுது. இது கோர்ட்டுக்கு போகும், நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு வரும். இதுக்கு அவர்கள் பதில் சொல்லி ஆகணும். இதில் என்ன மகிழ்ச்சினா, இனிமேல் நீதித்துறையோ தேர்தல் ஆணையமோ இடியோ இது மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் தன்னிச்சையான விஷயங்களாக செயல்படும் நம்பலாம். ஏன்னா இது நிதிஷ் கையிலையோ நாயுடு கையிலையோ மோடி கையிலையோ அமித்ஷா கையிலையோ யாரோ ஒரு குறிப்பிட்ட கட்சியின் கையில் இல்லை. இது இனிமேல் நீதிமன்றங்கள் நீதிமன்றங்களாக இருக்கும்னு நம்பலாம். நாடாளுமன்றங்கள் விவாதம் நடைபெறுகின்ற இடமாக இருக்கும்னு நம்ம நம்பலாம். ஏன்னா அந்த புரூட்டல் மெஜாரிட்டி இல்லை. ஸோ மோடி அமித்ஷாவை முக்கியமான விஷயத்தில் நிறுத்தி நாடாளுமன்றத்தில் கேள்வி கேட்பேன் என்று ராகுல் சொல்லியிருக்கிறார். அதுவும் சாதாரண தொகை அல்ல. தேர்தல் கருத்து கணிப்பு, அமித்ஷாவினுடைய பேச்சு, பங்குச்சந்தை, இது மூன்றுக்கும் உள்ள தொடர்புகள், எந்த அளவுக்கு இந்திய மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள், இந்தியாவினுடைய பொருளாதாரம் சூறையாடப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் நாம் நினைத்து பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு. கண்டிப்பா இது போன்று இனி அரசியல் தலைவர்கள் செய்யாமல் இருப்பதற்கு கண்டிப்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் இதற்கு சரியான பதிலை அவர்கள் தந்தாக வேண்டும். அப்படி ஒரு நிலைக்கு தள்ளி இருக்கிறாங்க. ஸோ இந்த பிரச்சனையில இன்னைக்கு மோடி அமித்ஷா இருக்கும்போது நம்ம சேட்டன் சுரேஷ் கோபி வேற சின்ன பிள்ளைத்தனமா அது தாங்க இது தாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. பாவம் இல்லையா, போட்டு அவரை பாடாப்படுத்த வேணாமா, அவர் பெரிய இஷ்யூல இருக்காரு. இந்த நேரம் பார்த்து இவரும் சீண்டி பார்க்குறாரு. என்ன இருந்தாலும் ஒரு சவுத் இந்தியன் இல்லையா, இவங்க மலையாளிகளுக்கு தமிழ்நாட்டுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் தரமாட்டாங்கன்னு தெரியும். அதனால அதையும் கொஞ்சம் சீண்டி பார்க்குறாரு. அவர் மட்டும் இல்லை, மாஞ்சி உட்பட நீ சீண்டுவார் பாருங்க. பெரிய பெரிய திருப்பங்கள்லாம் வரப்போகுது. அதுக்கு முதன்மை தான் இந்த பங்குச்சந்தை ஊழல் இருக்கும்னே பலரும் எதிர்பார்க்குறாங்க. இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொளிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.